சென்னை ஒற்றவாட கொட்டகையில் கதர்பக்தி நாடகம் தொடர்ந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டு இருந்தது. ஒரு நாள் அந்த நாடகம் துவங்க சிறிது நேரமே இருந்தது. நாடக கம்பெனியின் உரிமையாளரான திரு எஸ்.எம். சச்சிதானந்த பிள்ளை அவர்களுக்கு போலீஸ் அதிகாரியிடமிருந்து தடியடி சீன் காண்பிக்க கூடாது என்ற உத்தரவு வந்தது. உரிமையாளர் மிகவும் துணிச்சல்காரரே ஆவார். எனினும் இந்த தடை அவரை கொஞ்சம் கலக்கியதென்றால் அது உண்மைதான். மக்களோ அனுமதி சீட்டு பெற்று கொட்டகையினுள் வந்துவிட்டனர். அவரவர் டிக்கெட்டுகளுக்கு பணத்தை திருப்பிக் கொடுப்பதா அல்லது நாடகத்தையே நிறுத்தி விடுவதா? அப்படியே நிறுத்துவதாயினும் பணத்தை திருப்பிக் கொடுக்கத்தானே வேண்டும். பணத்தை திருப்பி கொடுத்து விட்டாலும் நாடகம் பார்க்க முடியாமல் ஏமாற்றத்தோடு இப்படி குழம்பினர். நாடகத்தின் ஆசிரியர் திரு கிருஷ்ணசாமி பாவலர் ஒரு யோசனை தெரிவித்தார். டிக்கெட் விற்பனை செய்யும் இடத்தின் அருகில் ஒரு போர்டு போட்டு அதில் இன்று தடியடி சீன் காண்பிக்கப்பட மாட்டாது என்று எழுதி அறிவித்து விடலாம் என்பதே அந்த யோசனை. மக்களோ ஏற்கனவே டிக்கெட்டுகளை வாங்கிக் கொண்டு கொட்டகைக்குள் வந்து அமர்ந்து விட்டார்கள். இதற்கு பின் இப்படி போர்டு போடுவதால் என்ன பயன் ஏற்பட முடியும் என்று எண்ணிய உரிமையாளர் அந்த யோசனையின் பேரில் நாடகத்தை நடத்த முன் வர முடியாமல் தவித்தார். மேலதிகாரியின் உத்தரவை தந்த இன்ஸ்பெக்டர் ரசாக் கான் அவர்கள் தாங்கள் தகுந்த பாதுகாப்பு தருவதாக உத்தரவாதம் தந்தார். குழப்பத்தில் இருந்த உரிமையாளர் அந்த நிலையிலேயே நாடகத்தை துவக்க சம்மதம் அளித்துவிட்டார். நாடகம் துவங்கியது. தடியடி காட்சி காண்பிக்காமல் அடுத்த காட்சி நடந்தது. மக்களிடமிருந்து கூச்சல் பிறந்தது. அதையொட்டி நாடகத்தை நிறுத்து, தடியடி சீனை காட்டு என்ற கட்டளை கூச்சலாக வெளிவந்தது. தடியடி காட்சிக்கு அடுத்து வரும் தெரு காட்சியை தொடர்ந்து வரும் காட்சி பேங்கில் கேஷியர் கொலை செய்யப்படும் காட்சியாகும். கேஷியர் வேடத்தை எனது தமையனார் திரு எம்ஜி சக்கரபாணி அவர்களும் அந்த கேஷியரை கத்தியால் குத்தி கொல்லும் வேடத்தை நானும் ஏற்று நடித்துக் கொண்டு இருந்தோம். மக்களின் கூச்சல், குழப்பம் இவற்றிற்கிடையில் அந்த காட்சியை நடித்தோம். கேஷியரை நான் பின்னால் இருந்து கத்தியால் குத்திவிட்டேன். வழக்கம் போல் கேஷியர் கதறி துடித்து கீழே விழுந்தார். செத்துவிட்டவர் போல் அவர் அப்படியே கீழே கிடக்க நான் பேங்கில் பணத்தை களவாடி செல்லுவேன். அதை சரிவர நிறைவேற்றி விட்டேன். கேஷியரும் பிரேதமாக கிடந்தார். நான் பணத்தை களவாடி உள்ளே சென்றபோது படார் என்ற சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தேன். நாற்காலியின் கால்களில் ஒன்று மேடையின் மீது வந்து விழுந்தது. ஆத்திரமடைந்த மக்கள் தாங்கள் உட்கார்ந்திருந்த நாற்காலியின் காலை உடைத்து எறிந்தார்கள் என்பதை அறிய அதிக நேரமாகவில்லை எங்களுக்கு. அந்த மரத்துண்டு எனது தமையனார் படுத்திருந்த இடத்திற்கு அருகில் தலையின் பக்கம் போய் விழுந்தது. அதுவரையில் எங்கள் நாடக கம்பெனியில் நடவாத காரியம் நடந்தது. வில்லனால் கத்தியால் முதுகில் குத்தப்பட்டு செத்துவிட்ட கேஷியர் உடனே எழுந்து அவசரமாக உள்ளே வந்துவிட்டார். உரிமையாளர் கேட்டார் கோபத்தோடு, ஏண்டா செத்தவன் எழுந்து வந்த என்று.
கட்டைகளை எடுத்து அடிக்கிறாங்க, எங்காவது தலையில பட்டுட்டா என்ன செய்யறது என்று தன் பயத்தை வார்த்தையில் அப்படியே வெளியிட்டார் என்னுடைய தமையனார் சக்கரபாணி. பெரியவர் மறுபக்கம் திரும்பி படுதாவை விடுங்கடா என்று கத்தினார். படுதா இறக்கப்பட்டது. திரு கிருஷ்ணசாமி பாவலர் அவர்களிடம் மக்களுக்கு மிக நல்ல மதிப்பு மரியாதையும் இருந்ததால் அவர் தங்களின் நிலையை சொல்லி மக்களை அமைதிப்படுத்த எண்ணினார். மேடையின் முன் பேசலானார். அவருடைய பேச்சை முதலில் மிக்க அக்கறையோடு கவனித்து ஆமோதித்துக் கொண்டிருந்த மக்கள் தடியடி காட்சி காண்பிக்க மாட்டோம் என்று அவர் சொன்னதும் யாரை அதுவரை கௌரவித்தார்களோ அதே திரு பாவலரை உள்ளே போ என்று தங்களுடைய விரோதியை வெறுப்பது போல் ஆத்திரத்தோடு கூச்சலிட்டார்கள். எவ்வளவோ பேச முயன்றும் மக்கள் சிறிதும் அனுமதிக்கவில்லை. உள்ளே போ இந்த சத்தமோ மிக மிக அதிகமாகியது. வேறு வழியின்றி அவர் திரும்பிவிட்டார். இன்ஸ்பெக்டர் ரலியாங்கான் அவர்கள் மேடைக்கு வந்தார். பாவலர் பேசி அதே இடத்தில் போய் நின்று மக்களிடம் சொன்னார், இன்று தடியடி காட்சி காண்பிக்கப்பட மாட்டாது, மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்றார். படீர் என்ற சத்தம். இன்ஸ்பெக்டர் நின்றிருந்த இடத்தில் அவர் தலைக்கு மேல் இருந்த பெரிய விலையுயர்ந்த டூம் மீது கட்டை ஒன்றை மிக பலமாக தாக்கியது. மக்களால் ஆத்திரத்தோடு வீசப்பட்ட அந்த கட்டை டூமை உடைத்து தூளாக்கியது. அந்த இன்ஸ்பெக்டர் சிறிது அலட்சியமாக இருந்திருந்தாலும் அவர் தலை பலமாக தாக்கப்பட்டு மிகப்பெரிய ஆபத்தினை அவருக்கு உண்டாக்கி இருக்கும். அவர் புத்திசாலித்தனமாக தப்பித்து விட்டார். உள்ளே வந்த வேகத்திலேயே உரிமையாளரிடம் சொன்னார், 15 நிமிஷம் பொறுத்துருங்க, அப்புறம் நான் பார்த்து கொள்கிறேன். இப்படி சொல்லிவிட்டு வேகமாக கொட்டகையை விட்டு வெளியேறினார். பெரியவர் நல்ல சிலம்பம் தெரிந்தவர். அவர் உடல் சிறிது பெருத்து தொந்தியோடு இருந்தாலும் தினமும் தேக பயிற்சி செய்பவர். சீன் வேலையாளை அழைத்து 2 கம்புகளை கொண்டு வா என்றார். நல்ல கனமுள்ள ஏறத்தாழ 5 அடி நீளமுள்ள 2 கம்புகளை வாங்கி கொட்டகையில் மக்கள் நாடகம் பார்க்க வரும் வழியிலிருந்து மேடைக்குள் வரவிருந்த கதவருகில் இரு பக்கங்களிலும் பக்கத்திற்கு ஒன்றாக வைத்துக் கொண்டார். எப்போதும் சட்டைக்கு மேல் அணிந்திருக்கும் சரிகை துணியை எடுத்து ஒரு நாற்காலியின் மீது போட்டு பெரிய போராட்டத்திற்கு தயாராகும் ஒரு வீரனைப் போல் எந்த நிலைமையையும் சந்திக்க தயாராக நின்றிருந்தார். மக்களோ தங்களை மறந்து கூச்சலிட்டுக் கொண்டு இருந்தனர். இரண்டொரு நிமிடங்களுக்கு ஒரு முறை நாற்காலியின் கால்கள் பலகைகளை போன்றவைகளை பல்புகளின் மேல் திரைச்சீலைகளின் மேல் வந்து விழும். சில பல்புகள் உடையும், திரைச்சீலை சில இடங்களில் கிழியும். இப்படி மேலே என்ன நடக்குமோ என்று அறுதியிட்டு யாராலும் கூற முடியாத வகையில் குழப்பமும் ஆபத்தும் நிறைந்ததாக இருந்தது. ஒவ்வொரு வினாடி கழிவதும் பல மணி நேர இடைவெளி போல் மனதிற்குள் பாரமாக இருந்தது. கம்பெனியில் இருந்த சிறிய பையன்களை எல்லாம் மேக்கப்பறையிலேயே இருக்குமாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நானும் சிறிய பையனும் அல்ல, வாலிபனும் அல்ல. இந்த நிலையில் இருந்ததால் அவ்வப்போது மேடைக்குள் வந்து எட்டி பார்த்து நிலையை கவனித்து என்னை விட சிறிய பையன்களிடமிருந்து வர்ணையோடு சொல்வது எனக்கு பெருமையாக இருந்தது. சீன் வேலைக்காரர்களும் மற்றும் பெரியவர்களும் ஆளுக்கு ஒரு தடிக்கம்புடன் மேடையில் திரைச்சீலைக்கு பின்னால் நின்று கொண்டு இருந்தார்கள். மேடைக்குள் மக்கள் நுழைந்தால் தடுப்பதற்காக.
நான் செய்திகளை சொல்லும்போது என் வயதினை ஒத்தவர்களில் ஒருவரான கோவிந்தராசன் என்பவர் நான் சொல்லுவதை விட வேடிக்கையாகவும் ரசிக்கும்படியும் சொல்லிவிடுவான். அவன் ஒரு நகைச்சுவை நடிகன், பப்புன் வேடம் அணிபவன், குறும்புக்காரன், அதோடு புத்திசாலியும் கூட. அவனுடைய இரண்டு கண்களும் முழுமையாக திறக்க முடியாதவை. அதாவது அளவுக்கு மீறிய குடிபோதையில் இருப்பவர்கள் தங்களது கண்களை திறக்க பார்ப்பார்கள். ஆனால் பாதிக்கு மேல் திறக்க இயலாமல் தலையை சாய்த்தோ நெற்றியை உயர்த்தியோ பார்ப்பார்கள். அதேபோல் அந்த கோவிந்தராசனின் பார்வை இருக்கும். எனவே அவனை மானம் பார்த்தான் என்று கம்பெனி உரிமையாளரிலிருந்து என் வரையில் அத்தனை பேரும் அழைப்பது வழக்கம். அவனுக்கு தெரிந்து யாரும் பாடம் உளறிவிடக்கூடாது. உடைகளிலோ மேக்கப்பிலோ தவறு நேர இடம் கொடுத்து விடக்கூடாது, அவ்வளவுதான். அடுத்த காட்சியிலேயே அவனோடு நடிக்க வாய்ப்பிருந்தால் மேடையிலேயே கேலி செய்து விடுவான். ஸ்டேஜ் மேனேஜர் என்று அழைக்கப்பட்ட ஆசிரியரான காளி என் ரத்தினம் அவர்களே ஆனாலும் அவனுக்கு பின்னால் தரப்பட இருக்கும் பிரம்படியை பற்றி கூட சிறிதும் கவலைப்படாமல் கேலி செய்து விடுவான். அப்படிப்பட்ட குறும்பு குணம் படைத்தவன் அவன். அன்று போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு பட இருந்த அடியை பற்றியும், அதாவது அந்த அடி பட்டிருந்தால் இன்ஸ்பெக்டரின் முகம் எப்படி ஆகியிருக்கும் என்பதையும், என் தமையனார் எழுந்து ஓடி வந்ததை பற்றியும் நடித்து காண்பித்த போது என் தமையனாரை பற்றி கேலி செய்தும் என்னால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த நேரத்தில் சிரிப்பதா? ஆபத்து எங்களுக்கு ஏது? மக்களிடமிருந்து காப்பாற்ற பெரியவரே சிலம்பத்திற்கு தயாராகிவிட்ட பிறகு எங்களை எதுதான் என்ன செய்துவிட முடியும் என்று திட நம்பிக்கை எங்களுக்கு இருந்ததே காரணம். அதை எல்லாவற்றையும் விட போலீசின் மீது எங்கள் எல்லோருக்குமே ஒருவித வெறுப்பு. அன்று நாடு இருந்த நிலையில் எப்படியோ வளர்ந்துவிட்டு இருந்தது. எனவேதான் அப்படிப்பட்ட கொந்தளிப்பான ஆபத்து நிறைந்த நேரத்திலும் நாங்கள் ஒருவித ரசனை நிலையில் இருந்தோம். அதோடு மக்கள் மோதுவதால் ஏற்படும் பெரிய விளைவுகளை பற்றி சிந்திக்கும் அறிவும் எங்களுக்கு இல்லை. எங்களது கம்பெனி ஆட்கள் பெரியவரின் உதவியால் எந்த போராட்டத்திலும் வெற்றி பெறுவார்கள் என்ற உறுதியும் இருந்தது. இப்படி ஏதேதோ பேசி எட்டி பார்த்து நாங்கள் கண்டதுதான் அப்போது நடந்த முழுமையான காட்சி என்று முடிவெடுத்து விமர்சித்துக் கொண்டிருந்த போது போலீசாரின் பூட்ஸுகளின் காலடியோசை கேட்கவும் மீண்டும் நானும் என்னை போன்ற ஒரு சிலரும் மேடைக்குள் சென்று கவனித்தோம். 20-25 மலபார் போலீசார் மேடைக்குள் லத்திகளுடன் இருந்தார்கள். இன்ஸ்பெக்டர் மீண்டும் மேடைக்கு சென்று திரைச்சீலைக்கு முன் நின்று மக்களை நோக்கி சத்தமாக சொன்னார். 5 நிமிடம் அவகாசம் தருகிறோம், எல்லோரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும். இதை 3-4 முறை மக்களை நோக்கி சொன்னார். 2-3 முறை சொல்வதற்குள் உள்ளே இருந்த போலீசார் பின்னால் திரைக்கு முன் மக்களுக்கு எதிராக மேடையில் வரிசையாக நின்றார்கள். முன் வரிசையில் இருந்த சிலர் எழுந்து போனார்கள். பின்னால் இருந்த மக்கள் போகாதே, நாடகத்தை நடத்து, தடியடி காட்சியை காண்பித்தே ஆக வேண்டும், இப்படியெல்லாம் கத்தினார்கள். இன்ஸ்பெக்டர் மீண்டும் உரத்த குரலில் கண்டிப்பான தோனியுடன் சொன்னார். இன்னும் ஒரே நிமிடம்தான், அமைதியாக எழுந்து போங்கள். இதை சொல்லி முடித்தாரோ இல்லையோ, ஒரு பெரிய மரத்துண்டு பறந்து வந்தது மேடையை நோக்கி. இன்ஸ்பெக்டரும் மற்ற போலீசாரும் குனிந்தார்கள். திரைச்சீலையை கிழித்து கொண்டு உள்ளே சென்றது மரத்துண்டு. இன்ஸ்பெக்டர் மேடையிலிருந்து மக்கள் உட்கார்ந்திருந்த இடத்திற்கு குதித்தார். அந்த நாற்காலிகள் மீது கை பிரம்பால் அடித்தார். போலீசாரும் கூட்டத்திற்குள் நுழைந்தார்கள்.
அவ்வளவுதான். அடிக்கும் சத்தம் ஆட்கள் மேல் விழுந்ததா இல்லையா தெரியாது. நாற்காலிகள் உருளும் சத்தம், ஐயையோ என்ற அலறல், வாங்கடா வெளியே என்ற கூச்சல், இப்படிப்பட்ட ஒலிகள் கொட்டகை முழுவதும் எதிரொலித்தன. சில ஆங்கில படங்களில் யுத்த காட்சிகள் வரும். அதில் வீடுகள் இடிவதனால் ஏற்படுகின்ற இடி போன்ற சத்தம், மக்களின் அலறல், அழுகுரல், இப்படி ஒரே ரகளையாக இருக்கும். அநேகமாக அதுபோலதான் இப்போதும் சத்தம் இருந்தது. சுமார் 15 நிமிடங்கள் இருக்கலாம். மெல்ல மெல்ல சத்தமெல்லாம் குறைந்து குறைந்து மறைந்தே விட்டது. வீதியில் நடுஇரவில் கட்டை வண்டியில் யாராவது பாடிக்கொண்டே செல்வார்கள். அருகில் வரும்போது வண்டியின் சக்கரங்கள் உருளும்போது ஏற்படும் கடகடவென்ற சத்தத்தோடு மாடுகளின் கழுத்தில் கட்டியிருக்கும் மணிகளின் ஓசையும் கலந்து ஒலிக்கும். அந்த வண்டி நம்மை கடந்து போகும்போது அது எவ்வளவு தூரத்திற்கு நம்மை விட்டு விலகி போகிறதோ அதற்கேற்ப அந்த ஒலிகளும் மெல்ல மெல்ல மங்கி மறைந்தே போகும். வீதியில் மீண்டும் முன்பிருந்த அமைதி தோன்றி நாம் மூச்சு விட்டால் அது கூட நமது காதுகட்கு பலமாக கேட்குமே, அதுபோல் எந்த சத்தமின்றி இருந்தது. கூச்சல், அலறல், கத்தல் இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தே போய்விட்டன. சில போலீசார், சீன் வேலைக்காரர்கள் முதலானோருடைய பாதுகாப்பில் மேக்கப் அறையில் இருந்த நாங்கள் கம்பெனி வீட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டோம். இவர்கள் அத்தனை பேரும் எங்களை சுற்றி வளையம் போல் வந்தனர். வீதியில் ஒரு ஆள் கிடையாது. எங்கும் அமைதி. வீடுகளெல்லாம் சாத்தப்பட்டு இருந்தன. வெற்றிலை பாக்கு கடைகள், உக்கடைகள் அனைத்து மூடப்பட்டு இருந்தன. கொட்டகைக்கு வெளியே உண்மையில் என்ன நடந்தது? மக்கள் அமைதியாக போயிருப்பார்களா? போலீசுக்கும் அவர்களுக்கும் போராட்டம் நடந்ததா? முடிவென்ன? யாருக்கு வெற்றி? போலீசார் எங்களுக்கு பாதுகாப்பு வந்திருப்பதிலிருந்தே போலீசார் மக்களை விரட்டி விட்டார்கள் என்பது தானே பொருள். அப்படியானால் எத்தனை பேர் அடிபட்டார்கள், எத்தனை பேருக்கு காயம், ஒன்றுமே தெரியாமல் வீதியில் நடக்கும்போது எதுவுமே பேசாம வேகமாக நடந்து போய் வீடு சேர்ந்தோம். படுக்கையில் படுத்தோமே தவிர யாருக்குமே தூக்கம் வரவில்லை. எங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டோம், என்னதாண்டா நடந்திருக்கும்? அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஏதாவது ஆயிருக்குமா? அவரை காணவில்லையே. போலீசார் மட்டும்தானே துணைக்கு வந்தாங்க. இப்படி யாரை பற்றியெல்லாம் அர்த்தமின்றி கவலைப்பட்டோம். நாளைக்கு சென்னையில் எங்கள் கம்பெனியின் நிலை என்ன? நாடகம் நடத்த இயலாமல் போனால் எங்களுடைய வாழ்வு என்னவாகும்? சென்னையில் எங்களால் மக்களுக்கு ஏற்பட்ட பெரிய ஆபத்தை மற்ற ஊர்கள் தெரிந்து கொண்டார்களானால் அங்கு போய் நாடகம் நடத்த முடியாதே. இப்படியெல்லாம் எண்ணவில்லை. அதை பற்றி சிந்திக்க எங்களுக்கு அறிவு தெரியவில்லை. எங்கள் கவலை அல்ல, அக்கறை. கொட்டகைக்கு வெளியில் என்ன நடந்திருக்கும், அந்த காட்சி எப்படி இருந்திருக்கும், அதை தெரிந்து கொள்ளத்தான் ஆசைப்பட்டோம். எப்படியோ எப்போதோ தூங்கினோம். ஆனால் விடியற் காலையில விழித்து விட்டோம். எங்களில் சில பையன்கள் இருந்தார்கள். அவர்களில் குறிப்பாக ஒரு நடிகனை பற்றி சொல்லலாம். அவனை காலையில் எழுப்பி பல் விளக்கி பலகாரம் சாப்பிட வைப்பது பிரம்ம பிரயத்தனம் என்பார்களே, அது போலத்தான். படுக்கையிலிருந்து எழுப்பி அனுப்பினால் கையில் பற்பொடியுடன் ஒரு தூணில் சாய்ந்து உறங்கிக் கொண்டிருப்பான். அங்கிருந்து அவனை எழுப்பி அனுப்பினால் பல்லை தேய்க்க துவங்கிய அவன் பல்லில் விரலை வைத்தவாறு எங்காவது ஒரு மூலையில் உட்கார்ந்து உறங்கி விடுவான். அவன் பெயர் செல்வமணி என்பது. அவனை பற்றியெல்லாம் பின்னால் விவரமாக பல சம்பவங்களுடன் சொல்ல வேண்டி இருக்கிறது. அவன் கூட அன்று விடியற் காலையிலேயே எழுந்து பல்லை துலக்கி ஏதோ ஒரு முக்கியமான காரியத்திற்காக காத்திருப்பது போல் தயாராக இருந்தான் என்றால் எங்களின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்பதை எளிதில் புரிந்து கொள்ள இயலும்.
நல்ல தேச பக்தரும் எழுத்தாளரும் தொண்டருமான காலம் சென்ற திரு TS Chockalingam அவர்களை ஆசிரியராக கொண்டு அப்போது வெளிவந்து கொண்டிருந்த நாளேட்டில் கொட்டகை எழுத்துக்களில் முதல் நாளிரவு சென்னை ஒற்றவாட கொட்டகையில் நடந்த நிகழ்ச்சியை பற்றி வெளியிடப்பட்டிருந்தது. தடியடி காண பிரியப்பட்டவர்களுக்கு தடியடி கிடைத்த பரிதாபம். போலீசாரின் அநியாயமான அடாத செய்கையால் கண்டித்து நடந்த நிகழ்ச்சிகளை அறியும் மக்கள் ஆத்திரமடையும் வகையில் அதில் செய்தி வெளியிடப்பட்டிருப்பதாக அறிந்தோம். தலைப்பை மட்டும் பெரியவர்களுக்கு பின்னால் நின்று படிக்கும் வாய்ப்பு கிட்டியது. போதுமே எங்களுக்கு, அது போதாதா? அதை வைத்துக்கொண்டு நாங்கள் 4-5 பேர் கூட்டமாக உட்கார்ந்து பேசி சிரித்து கேலி செய்தவாறு இருந்தோம். ஆனால் உரிமையாளர் திரு SM Sachidananda பிள்ளையோ மிகுந்த கவலையோடு இருந்தார்.